ஆனை வருதாம் பாருங்கடி, நல்ல சேனை வருதாம் பாருங்கடி. ஆனை மேல நம்ம கூத்தாண்டவர் அம்பாரி வராரம் பாருங்கடி.
வருஷமெல்லாம் நாங்கள் காத்து இருக்கிறது எல்லாமே இந்த ஒரு நாளுக்காக தான், இந்த தெய்வத்தை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான். இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் என்னென்னா, கடவுளையே திருமணம் பண்ணுற ஒரு பாக்கியம் அது எங்களுக்கு கிடைச்சதை நான் பெருமையாக நினைக்கிறேன்.
குதிரை வருதாம் பாருங்கடி, நல்ல கூட்டம் வருதாம் பாருங்கடி. குதிரை மேல நம்ம கூத்தாண்டவர் குதிச்சு வராரம் பாருங்கடி.
திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகணும் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக உடனே இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வரும். இது மாலை வந்து பந்தலடியில் பலி சாதம் கொடுப்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்டா நல்லது நடக்கும்.
எங்க கண்ட பெண்ணை எங்க கண்ட, நாங்க ஏலக்குமாரனை எங்க கண்ட, பாலகுமாரனை எங்க கண்ட, தெற்கு தெருவில தேரோடு வீதியில தேவகுமாரனை நானும் கண்டேன், தேவகுமாரனை நானும் கண்டேன்.
குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த நிறைவேற்றினாக்கா குழந்தை பிறந்தோன்னா அந்த அவங்க வந்து குழந்தைக்கு தாலி கட்டுவாங்க.
அடி வச்சு வாழாத நல்லாரவன் அங்க வடக்க வராரம் பாருங்கடி. வெள்ளி தூணு மேல ஏறிக்கிட்டு வெங்கல தூணுல சாஞ்சிக்கிட்டு.
என்னென்னலாம் நாங்கள் ஆசைப்பட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதலை நிறைவேற நிறைவேற நாங்கள் அவருக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி தாலி கட்டுவோம். நாங்கள் இந்த வருஷம் தங்கம், வெள்ளி, மஞ்சள் மூணு சேர்த்து கட்டியிருக்கோம். நான் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் எங்கள் கடவுள் நிறைவேற்றி வச்சார்.
பொம்பளை கட்டியா இருக்குந்தாலி இந்த பூலோகத்தில கொடியுண்டு, பூலோகத்தில வைய கொண்டு. ஆம்பளை கோசா இருக்குந்தாலி இந்த ஐயந்திரு நலம் பாருங்கடி.
இந்த koovagam thiruvizha வர்றது வந்து எப்படின்னா, எல்லா பொண்ணுங்களுக்குமே ரொம்ப ஆசை எதுனா நம்மளுக்கும் கல்யாணம் ஆயிராதா அப்படின்னு ஒரு எல்லா திருநங்கைகளுக்குமே எனக்கு ஒரு ஆசை தான், எனக்கும் இருந்துச்சு. நான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் தாலி கட்டிக்கிறது வந்து எனக்கு உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் கல்யாணம் பண்ண மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது.
வருஷமெல்லாம் நாங்கள் காத்து இருக்கிறது எல்லாமே இந்த ஒரு நாளுக்காக தான், இந்த தெய்வத்தை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான். இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் என்னென்னா, கடவுளையே திருமணம் பண்ணுற ஒரு பாக்கியம் அது எங்களுக்கு கிடைச்சதை நான் பெருமையாக நினைக்கிறேன். கூத்தாண்டவர் ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லணும், எங்களுக்கு மனைவியாக அவரை ஏற்றுக்கிட்டதுக்கு. ஸோ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நாளைக்கு அவரை வந்து படுகொலம் பண்ணுறாங்க. நாளைக்கு தாலியை அறுத்துட்டு நாங்கள் வளையல் உடைச்சிட்டு விதவை கோலத்தில் வீட்டுக்கு போவோம், ரொம்ப கஷ்டத்தோடு.
தாலி கட்டுற அன்னைக்கு எல்லா பொண்ணுங்களுக்குமே சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு கல்யாணம் ஆக போகுது, ஃபஸ்ட் டைம் மேரேஜ் ஆக போகுது, அந்த சந்தோஷம் இருக்கும். அடுத்த நாளே தாலி அறுக்கும் போது அந்த துக்கம் ரொம்ப துயரம், நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படுத்தும். ஆனால் என்ன பண்ணுறது, எங்களுடைய தலையெழுத்து அந்த மாதிரி தான் இருக்குது, எங்களுடைய வரலாறு அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நாங்கள் அதனால் அது பகர்ந்த மாதிரி நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப பவர்ஃபுல்லான காட் இவர். அதாவது சாமுத்திரி லட்சணம் பொருந்தினவர் இல்லைங்களா, ரொம்ப பவர்ஃபுல் காட். ஒரு வருஷம் வந்து நம்ம இது நமக்கு நடக்கணும்னு சொல்லி வேண்டினா கண்டிப்பாக அது நடக்கும். அப்படி நாங்களும் வருஷம் வருஷம் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போவோம். நிறைவேறினதுக்கப்புறம் அடுத்த வருஷம் மீண்டும் வந்து நாங்கள் தாலி கட்டி தாலியாக இருப்போம். இது வருஷம் வருஷம் நடந்துட்டுருக்கு.
நான் வந்து கூத்தாண்டவர் ரெண்டாவது வருஷம் வந்திருக்கேன். வெள்ளித்தாலி கட்டியிருக்கேன். கட்டிட்டு எங்கள் கூத்தாண்டவர் நிஜமாலுமே அவரை நினச்சி நம்ம வேண்டுதல் என்ன நிறைவேற்றி தாலி கட்டுறோமோ சரி, ஆணும் சரி பெண்ணும் சரி திருநங்கையும் சரி, நினச்சி கட்டினா கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். இதுதான் ஐதீகம். இது எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்துக்குமே பெண்கள் ஆண்கள் திருநங்கைகள் எல்லாத்துக்குமே இந்த கோயில் தான். நிஜமாக நீங்களும் நினச்சி இந்த கோயிலுக்கு வாங்க, வேண்டுதலை வைங்க, கண்டிப்பாக நிறைவேற்றுவார்.
எவ்வளோ பேர் தாலி கட்டுறாங்கன்னு நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் தாலி கட்டுவாங்க. அவங்களும் பெண் மாதிரி வேடம் தரித்து வந்து தாலி கட்டிப்பாங்க. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான காட் இவர்.
இந்த கூத்தாண்டவர் சாமியை வந்துட்டு வருஷம் வருஷம் எல்லா டிரான்ஸ் மக்களும் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். நான் டிரான்ஸ்ஜெண்டர் ஆகி 7 இயர்ஸில் இந்த வருஷம் தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஸோ இப்போ தான் வந்து இனிமேல் தான் போய் தாலி கட்டி அந்த கூத்தாண்டக்கார வேண்டலை வச்சு நாளைக்கு நாங்கள் தாலி அறுக்கணும்.
முக்கியமான நாள் இன்னைக்கு. நாங்கள் எங்களை வந்து மணப்பெண் மாதிரி அலங்கரித்து எங்கள் கணவன் அரவானுக்காக நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கோம். எங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் இது. ஒரு சக ஆணுக்கும் பெண்ணுக்கும் எப்படி பொங்கல் தீபாவளி செலிப்ரேஷன்ஸ் இருக்கோ அதே மாதிரி எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஃபெஸ்டிவல் இந்த கூத்தாண்டவர் கோயில் ஃபெஸ்டிவலு.
எல்லாத்துக்குமே அரவான் எல்லாம் நன்மை செய்கிறாப்புல, எந்த குறையும் இல்லை மக்களுக்கு. எல்லாம் கோடிக்கணக்கில் இந்த மாதிரி அம்மா திருநங்கை எல்லாம் வராங்க. எல்லா சந்தோஷமும். இன்றைக்கி நேற்று தாலி கட்டினாங்க, இன்றைக்கி இறக்குறாங்க. அவர் சண்டைக்கு போனவுடனே இறந்துடுறாரு. மறுபடியும் உயிர் பெற்று வந்தோடனே மறுபடியும் ஆம்படியான பார்க்க மேலைக்கு அதே வருஷம் திரும்பி வருவாங்க.
ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் தாலி மஞ்சள் கொம்பு கட்டணும். ரெண்டாவது வந்து இந்த மாதிரி வெள்ளித்தாலி, இதுலேயே நம்ம மூணாவது வந்து தங்கத்தாலி. இது வந்து முறைகள் இந்த மாதிரி தான் காலங்காலமாக வரணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த 3 தாலி கட்டின பிறகு என்னென்னா நம்மளோட விருப்பம், நம்ம என்ன வேண்டுதலை நினச்சி வேற எத்தனும் வருஷம் வருஷம் தங்கத்துலேயே கட்டலாம். அந்த கூத்தாண்டை நம்மளை இன்னும் நல்லா வச்சுருந்தா என்ன வேணால் நம்ம பண்ணலாம். வெள்ளிலேயே கட்டலாம், இது கங்காணத்துலேயே கட்டலாம், எல்லாமே பண்ணலாம். நான் வந்து வேண்டுதலை வச்சேன், நிறைவேறிச்சு. நான் ஃபஸ்ட்டு வருஷம் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். இப்போ நான் வந்திருக்கேன், நிறைவேறினால வெள்ளி தாலி கட்டியிருக்கேன். அடுத்த வருஷம் தங்க தாலி கட்ட போகிறேன், கட்டுவேன். இன்னும் இப்பயும் வேண்டுதலை வச்சுட்டு போவேன். அப்பா கிட்ட நாளைக்கு தேரில் அப்பா வரும்போது வேண்டுதலை நான் கண்டிப்பாக வைப்பேன். அதுவும் நிறைவேற்றி கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கையோட சந்தோஷத்தோட இப்போ நான் இந்த இடத்துல இருந்து கிளம்புறேன்.
நான் போன வருஷம் வேண்டுதல் வச்சு நான் வீடு கட்டணும், சீக்கிரம் வீடு கட்டணும், அப்புறம் அடுத்த வருஷம் நான் வெள்ளித்தலை கட்டுறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அதனால என்ன நான் சொந்தமாக வீடு கட்டி நான் வெள்ளித்தலை கட்டிக்கிட்டேன்.
நான் 10 இயர்ஸாக வரணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வரணும்னு நினச்சி வந்திருக்கேன். நான் ஒரு வேண்டுதல் வச்சேன் போன வருஷம், அதை நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பாக வரேன், தாலி கட்டி தாலி அறுக்கிறேன்னு வேண்டியிருந்தேன். அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு. அதுக்கு முதல் கட்டமாகவே நான் வந்து ஐயனுக்கு வந்து என்னோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கோசரம் வந்திருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு முழு பொண்ணாகவே உணர்ந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மணக்கோலத்தில் இருக்கிறதுக்கும் அதுக்கும் நிஜமாக ஒரு பொண்ணுக்கும் ஒரு மணமகனுக்கும் கல்யாணம் ஆனால் என்ன சந்தோஷத்தில் இருப்பாங்களோ அதே ஆனந்தத்தில் நான் இதே கூத்தாண்டவர் கோயிலில் இருக்கிறேன்.
நாம் நினச்சத நினச்சதை நிறைவேற்றுறாரு, கைத்துக்கு கொடுக்குறாரு மக்களுக்கு. நோவு நொடி இல்லாத நல்லபடியாக ஆக்கி விட்றாரு. அவரை தேடி நம்ம வரோம் அந்த சன்னதிக்கு. என்ன வேண்டுதல் நினச்சா நம்ம மனசில் என்ன நினச்சோமோ அது கரெக்டாக நடக்குது. தாலி கட்டி எதுக்கு நடத்துகிறாங்கன்னா, ஒரு பொண்ணுங்களுக்கு ஒரு ஆணுங்களுக்கு பொண்ணு கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கணும் ஊர் ஊராக அலையிறோம். ஒரு பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்கணும் ஊர் ஊராக போய் மாப்பிள்ளை தேடுறோம். அது அமையுது, கடவுள் அமைச்சு கொடுக்குறான். ஆணுக்கு அதேமாரி உலகமெல்லாம் தேடுறோம். என் பிள்ளைக்கு ஒரு மாங்கல்யம் கிடைக்கலையே, என் கண்ணால் அரிசி அள்ளி போட்டு பார்க்கணும்னு ஐவராங்க தாய் துவப்பான். அது ஊர் ஊராக தேடினா அந்த ஐயா காலில் வந்து ஊழ்ந்தா உடனே அந்த வருஷம் ஆயிட்டு பண்ணால் மேலைக்கு உனக்கு மாங்கல்யம் காட்டி விட்றான். உனக்கு அப்புறம் ஒரு பஞ்சத்தை கொடுத்துட்டா உடனே கொடுத்துட்டாவா அந்த பஞ்சத்தை தூக்கிக்கின்னு அவன்கிட்ட வந்து தாலி கட்டிக்கிறேன். என் மூச்சு இருக்கிற வரைக்கும் என் பிள்ளைக்கு தாலி கட்டிக்கும் இந்த இடத்துல. என் மூச்சு அடங்கிடுச்சுன்னா என் புள்ள தானாக வந்து எங்கள் அம்மா அந்த இடத்துல தாலி கட்டினாங்க, வாடி நம்ம போய் தாலி கட்டின்னு வரணும், என் புள்ள அழிச்சுன்னு வரணும், என் மருமவளை. என் புள்ள மூச்சு இருக்கிற வரைக்கும் தாலி கட்டுவான். அவன் பிள்ளைக்கு அதே மாதிரி நல்லபடியாக இருந்துச்சுன்னா அவன் பிள்ளைக்கு அதே மாதிரி கட்டின்னு வருவாங்க. அது பூசாலி வாங்குற வரலாம் கட்டின்னு வருவாங்க. அது பாடு பச்சை ஒன்றா போகலாம் எண்ணி போகலாம் அதையும் வந்து கட்டின்னு வருவாங்க. உலகத்து பேர் நாம் என்ன நினச்சோமோ அது நடக்குது. கைத்திக்கு கொடுக்குறாரு. கைத்திக்கு கொடுக்குறதால தான் அவர்கிட்ட மஞ்சனம் வந்து மெரிக்குது. மீதெல்லாம் எதுலேயும் வந்து மெரிக்காது. இங்கேருந்து செஞ்சு மலையனூருக்கு போகிறான். பொண்ணுங்களுக்கு ஒரு மாங்கலியம் தேடுறதுக்குன்னா ஆயவரான் அவன் காலையில் போய் அந்த பெரிய காலையில் உடனே 3 வாரம் போகல, 4வது வாரத்தில் உன் பிள்ளைக்கு மாங்கலியம் தேடி வர்றான். உன் வீட்டுக்கே நல்லவனே சாம் சாம்னு வச்சுக்கின்னு இருக்கிறான், நல்லா கண் கலங்காத.
திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகணும் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக உடனே இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வரும். இன்னும் மாலை வந்து பந்தலடியில் பலி சாதம் கொடுப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்டா உடனே நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம்லாம் இருக்குது. நிறையா வப்பு சூனியம், இந்த கை கால் வலி அந்த மாதிரி இருக்கணும். தங்கி இங்கே கோவில் சுற்றுவாங்க. 48 நாள் இல்லை ஒரு 2 வாரம் விளக்கு பூஜை போட்டு கோவில் சுற்றுவாங்க ரெகுலர் டைமில். அப்போ சுற்றக்குள்ள கூட நினச்சதே நிறைவேறும். எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் நிறையா இருக்கும். அது ஆண்கள் வந்து திருமணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் வேணும்னா அவங்க ஆயுசுக்கும் இல்லை வருஷம் 5 வருஷம் அந்த மாதிரி தினந்தோறும் இது வருடா வருஷம் அரவானுக்காக தாலி கட்டிப்பாங்க. திருநங்கைகள் மாதிரி ஆண்களும் கட்டிப்பாங்க. ஆண்கள் பக்தர்கள் அதிகமாக அவங்களும் கட்டிப்பாங்க வேண்டுதலுக்காக.
எங்கள் கடவுள் ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள். நான் கடந்த 10 வருஷமாக வந்துட்டுருக்கேன். என்னோட ஒவ்வொரு வேண்டுதலும் அவர் நிறைவேற்றி தான் இருக்காரு. என்னை சந்தோஷமாக வச்சுருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து மஞ்சள் தாலி கட்டுவோம், வெள்ளி தாலி கட்டுவோம், தங்கத்தாலி கட்டுவோம். எங்களோட இது எதை என்னென்னலாம் நாங்கள் ஆசைப்பட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதலை நிறைவேற நிறைவேற நாங்கள் அவருக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி தாலி கட்டுவோம். நாங்கள் இந்த வருஷம் தங்கம், வெள்ளி, மஞ்சள் 3 சேர்த்து கட்டியிருக்கோம். நான் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் எங்கள் கடவுள் நிறைவேற்றி வச்சார்.
குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த நிறைவேற்றினாக்கா குழந்தை பிறந்தோன்னா அந்த அவங்க வந்து குழந்தைக்கு தாலி கட்டுவாங்க. பொம்பளை பிள்ளையா பிறந்தாலும் ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும், ஆம்பளை பிள்ளை பிறந்தனாக்கா அவன் திரும்பி கல்யாணம் பண்ணி அவன் பையனு பிறந்தோடனே அவனுக்கு கட்டிட்டு இவர் நின்றுவார்.
எல்லாம் பகவானோட அனுகிரகத்தில் நல்லபடியாக சேமம் நடக்குது, எந்த குறையும் கிடையாது.
மகாபாரதத்தில் துரியோதனுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் புரியக்குள்ள 32 லட்சணம் சாமுத்திர லட்சணம் புரிஞ்சிட பலியிடணும்னு சொல்கிறாங்க. அப்போ பலியிடும் போது அர்ஜுனனும் நாகக்கன்னிக்கும் மகனாக பிறந்தவர். நாகக்கன்னிக்கு உளுமிக்கும் மகனாக பிறந்த அரவான். இவர் வந்து 32 லட்சணம் சாமுத்திர லட்சணம் புரிந்தவர். இவரை பலியிட கேட்குறாங்க. இவர் கேட்கும் போது கிருஷ்ணர்கிட்ட 3 வரம் கேட்குறாரு. திருமணமானாதான் பலிக்கு வருவேன் அப்படின்னு. அந்த நேரத்தில் யாரும் பொன் கொடுக்க எந்த அரசரும் முன் வரல. உடனே சாவரங்களுக்கு யாரும் பொன் கொடுக்க முடியல. அதனால் கிருஷ்ணரே பெண் உருவம் எடுத்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. ரெண்டாவது சிரசு எப்பயும் உயிரோடு இருக்கணும் அப்படின்றாரு. அதனால தான் இந்த கூவாகத்தில் கோவிலில் சிரசு மட்டும் உயிரோடு இருக்கும் சாமி கூத்தாண்டவர். மகாபாரதம் முழுசாக பார்க்கணும் அப்படின்றாங்க. அதனால் இவரோட மலை மேலே சிரசை வச்சுட்டு மகாபாரதம் முழுசாக இவர் ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்கார். அதன் நிகழ்வாக தான் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் பௌர்ணமி அன்று கூவாகத்தில் சித்திரை திருவிழா நடந்து கொண்டிருக்குது. இது 18 நாள் உற்சவம், டெய்லியும் உற்சவம். அந்த கடைசி நாளில் வந்து திருநங்கைகள் பக்தர்கள் வேண்டுதலுக்காக தாலி கட்டி தாலி அறுத்துக்குவாங்க. காலைல சாமி வந்து வடம் பிடிச்சோன்னா களபலிக்கு போயிடுவார். போயிட்டோன்னே திருமாங்கல்யத்தெலாம் அறுத்துருவாங்க. அதில் இருக்கிற அந்த மஞ்சள் கொம்பெல்லாம் எடுத்து தான் கோவிலில் வருடம் முழுவதும் பிரசாதமாக கொடுப்போம், திலகம் இட்டுக்கிறதுக்காக.
இது பாட்டன் காலத்துலேருந்து இருக்குது. நான் வேணால் தெரிஞ்சு இப்போ 40 வருஷமாக நாங்கள் பார்த்துன்னு வரோம். பூச்சேரியில் எல்லாம் சிறப்பு நல்லபடியாக கூத்தாண்டவர் அரவான் எல்லாத்துக்கும் எல்லாம் துணையாக எல்லாம் செய்கிறாப்புல. இப்போ சண்டைக்கு போகிறாரு. சாயந்தரமாக சண்டைக்கு போய் அரவான் சதையெல்லாம் அறுத்து இது பண்ணிவிடுவாங்க. மறுபடியும் உயிர் பெற்று அரவானோட சண்டைக்கு போய் இன்றைக்கி பகவானோட போர்க்காலத்தில் போய் அவங்களுக்காக அன்றைக்கே கட்டி அன்றைக்கே தாலியாக இருக்கணும் மாமா அப்படின்னு கிருஷ்ண பகவானுக்காக பார்த்து அவர் ரூபத்தில் தான் இவங்க வந்தாங்க. இந்த அரவாணி இவங்க வந்து அவர் இன்னும் அனுப்பி வைக்க எல்லாமே அனுப்பி வச்சுட்டு அன்றைக்கே கட்டி அன்றைக்கே தாலியாக இருக்கணும் பகவானே கூட இருந்து செஞ்சு மறுபடியும் உயிர் பெற்று இவங்களுக்கும் மறுபடியும் உயிர் பெற்று கொடுத்தார் பகவான்.
அந்த ஐயன் வந்து நிஜமாலுமே எங்களுக்கு வந்து எங்களுக்குன்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்குமே சிறப்பான கடவுள். நாங்கள் எதிர்பார்க்காத பாருங்கள், பெல்லு மணி நான் சொல்ல சொல்ல மணி அடிக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஐயன் இருக்கார், கண்டிப்பாக அந்த ஐயன் எல்லாத்தையும் நல்லபடியாக வச்சுருக்கணும். நான் எல்லாத்தையும் நல்லபடியாக வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.